நீங்கள் கிரிக்கெட் நியூஸ், சினிமா நியூஸ் இந்த மாதிரி நிறைய நியூஸ் நீங்கள் படிப்பீங்களா? இந்த ஆண்ட்ராய்டு ஆப்பில் நீங்கள் நியூஸ் படிச்சீங்கன்னா நீங்கள் நிறைய சம்பாதிக்கலாம். காசு சம்பாதிக்கிறது மட்டும் இல்லாமல் நிறைய இந்த மாதிரி கிஃப்ட்டும் நீங்கள் வந்து வின் பண்ணலாம். இது வந்து பொய் கிடையாது, இது வந்து ரியல். நீங்கள் வேணால் கூகுளோட சர்ச் பண்ணி பார்த்துங்க. இப்போவே நீங்கள் நிறைய சம்பாதிக்க நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், இந்த ஆண்ட்ராய்டு ஆப்போடைய லிங்க். அதை கிளிக் பண்ணி எல்லாமே யூஸ் பண்ணி நிறைய அனைத்து Dhanush ரசிகர்களுக்கும் வணக்கம். இது நம்முடைய Dhanush Fans யூடியூப் சேனல். நான் உங்கள் சுதீஷ்குமார். இன்னும் யாராவது நம்மளுடைய ஃபேஸ்புக் பேஜில் ஜாயின் பண்ணி உங்களுக்கு வந்து இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை அதை எல்லாமே கிளிக் பண்ணி நம்மளுடைய ஃபேஸ்புக் பேஜை ஜாயின் பண்ணிடுங்க. Dhanush அண்ணா ஃபேன்ஸ்க்கு எல்லாருமே வந்து ஒரு அதிர்ச்சியான நியூஸ் தான். ஆனால் இந்த நியூஸ் வந்து இன்னும் அதிகாரபூர்வமாக சொல்லலை. எங்கே பார்த்தாலும் வந்து இதை பற்றி தான் பேசிகிட்டே இருக்காங்க. Dhanush அண்ணா பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவிலேயே வந்து ஒரு மிக சிறந்த நடிகர். நம்ம Dhanush அண்ணா தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் இந்தி, ஹாலிவுட்லேயும் போயிட்டு வெற்றிகரமாக வந்து கொடி நாட்டினவர். இவருக்கு வந்து பல திறமைகள் இருக்குது. அதில் ஒன்று தான் தயாரிப்பு. இவர் பார்த்தீங்கன்னா சிறந்த படங்களை வந்து தயாரி தயாரிச்சுட்டு வந்தார். இதே போல் இவர் பார்த்தீங்கன்னா தயாரித்த படம் எல்லாமே பார்த்தீங்கன்னா மெகா ஹிட்டுன்னு சொல்லலாம். இவர் தயாரிப்பில் வேலையில்லா பட்டதாரி, நானும் ரவுடி தான், எதிர்நீச்சல், காக்கா முட்டை, விசாரணை, மாரி டூ போன்ற பல படங்கள் வந்து இவர் தயாரித்தார். Dhanush பார்த்தீங்கன்னா அந்த நிறுவனத்தை ஒருத்தர்கிட்ட விட்டுட்டு இவர் நடிக்கிறதுக்கு போயிருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா சரியாக கணக்கு காட்டலையாம். அவரால் தான் இந்த கம்பெனிக்கு வந்து நஷ்டம் வந்ததுன்னு வந்து இப்போ சொல்லப்பட்டிருக்கு. இதனால் Dhanush அண்ணாவுடைய வண்டர்பார் நிறுவனம் வந்து மூட போகிறாங்க அப்படின்னு வந்து ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு. இந்த நியூஸை வந்து இன்னும் நம்ம Dhanush வந்து அதிகாரப்பூர்வமாக சொல்லலை. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த தயாரிப்பு நிறுவனத்தை மூடுறதை பற்றி உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய தகவல்களை நீங்கள் தெரிஞ்சு நினச்சிங்கன்னா மறக்காம நம்மளுடைய இந்த யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்கள். இன்னும் யாராவது நம்மளுடைய ஃபேஸ்புக் பேஜை ஜாயின் பண்ணி அவங்க எல்லாருமே இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி எல்லாருமே வந்து நம்மளுடைய ஃபேஸ்புக் பேஜை ஜாயின் பண்ணிடுங்க.